Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை யூனிக்காக நமது வீடியோல நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறோங்க. இந்த வீடியோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே வந்து தனித்தனி சேனல் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மற்ற ராசியை பார்க்கறதுக்கு நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க, அட் அப்படின்ற சிம்பிளை போட்டு அதுக்கப்புறம் ஐஎம் அப்படின்றத வார்த்தையை நீங்க டைப் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பேரை நீங்க டைப் பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு ஐஎம் kanni, at IIM thulam அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். ஸோ பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனி சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், அதை மிஸ் பண்ணாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்க ராசி மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம். அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல சனி பகவானும், நான்காம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் சேர்க்கை என மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் ஐந்தாம் இடம் வலுவாக இருப்பதன் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்காக சில கூடுதலாக பொறுப்புகள் தேடி வருங்க. பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாள்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலுவலக பணிகளை உங்களை நம்பி சில புதிய பொறுப்புகள் தருவாங்க. உங்களை டெஸ்டிங்காக கூட அந்த பணிகள் வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கலாம். எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்து முடித்து உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க வேலை பார்த்துட்டு நீங்க நல்ல ஒரு உயர்வை அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா இப்பொழுது பதவி யோகம் கூடி வந்துள்ளதுங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதற்கான முன்னோட்டமாக கூட உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் தராங்கிறதுக்காக நீங்க போய் சண்டை போடக்கூடாதுங்க. உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை நீங்க சிறப்பாக ஏற்றுக்கொண்டு உங்க திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்க எதிர்பாராத வகையில நல்ல சிறப்பான வெற்றிகளை துரிதமாக செய்து கொடுத்து அசத்துங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக நீங்க வெளிப்படுத்தி நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலையை அமைத்துக்கொள்ள நல்ல ஒரு வழிவகையை ஏற்படுத்தி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக அமையும்.
நீங்க பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நெருக்கடி இல்லாம தப்பிக்கணும் அப்படின்னா இப்பொழுது இருந்தே நீங்க சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தணும். அட்லீஸ்ட் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா பட்ஜெட் போட்டு செலவு வேண்டியது வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் திடீர்னு வர எதிர்பாராத செலவுகளை நீங்க சமாளிக்க முடியும். ஸோ அதை புரிந்து கொண்டு நீங்க பணத்தை கொஞ்சம் கையிருப்பு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. எல்லா பணத்தையும் செலவு பண்ணிடக்கூடாதுங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஓரளவு சுமாரான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கிடைக்கக்கூடிய லாபத்தை கரெக்டான வகையில நீங்க செலவு பண்றது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையிருப்பு வைக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. ஏதாவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் நீங்க வந்து தாராளம் காட்டக்கூடாது. யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்க போறீங்க அப்படின்னா நீங்க அந்த வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்ற போறீங்க அப்படின்ற ஒரு பிளான் வந்து உங்க மனசுல இருக்கணும். ஸோ அந்த பேக்கப் பிளானை மனதில் வைத்துக்கொண்டு தான் நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கணுங்க. நீங்க பாட்டுக்கு சிந்தித்து செயல்படாம வாக்குறுதிகளை நீங்க அள்ளி வீசிடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நேர்மறை எண்ணங்களோட பாசிட்டிவோட எண்ணங்களோட நீங்க செயல்படுவது நல்லதுங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் ஆராய்ந்து செயல்படுறது ரொம்ப முக்கியம். மேலும் மேலும் கடன் வாங்கக்கூடாதுங்க. கொஞ்சம் யோசித்து கடன் வாங்கல் அல்லது கடன் கொடுக்கல கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நிறைய ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதன் மூலமாக பல சிக்கல்களை நீங்க சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் உங்களுக்கு அக்கறை இன்னைக்கு தேவைங்க. இந்த தினம் உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி தராத நபர்களுக்கெல்லாம் நீங்க மீண்டும் கடன் கொடுத்து ஏமாறக்கூடாது. அந்த மாதிரி கடன் கேட்கறவங்க உங்க நண்பர்களாக இருக்கலாம், நெருக்கமானவர்களாக இருக்கலாம். நீங்க ஏற்கனவே வாங்கின கடனை செட்டில் பண்ணாத வரைக்கும் புதிதாக மேலும் கடனை கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் ரொமான்டிக்கான நினைவுகள் உங்களுக்கு மனது முழுக்க ஆத்திரி ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. நல்ல காதல் உணர்வுகள் இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுக்கும் உங்க மனக்குறந்த காதலருக்கும் இடையில நல்ல செய்திகள் வந்து சேரும். அதனால நீங்க ஆச்சரியமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்களும் உங்க காதலரும் பரஸ்பரமாக உங்களுக்கு ஒருத்தருடைய கருத்துக்களை இன்னொருத்தர் புரிந்து கொண்டு பிரச்சனையை தீர்த்து கொள்ள நீங்க கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கோபத்தை வெளிக்காட்டக்கூடாது. காதல் வாழ்க்கை கண்டிப்பாக இனிமையாக மாறும். இந்த தினம் நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது எல்லா இடத்திலும் பொது பொதுவாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கல அப்படின்னா தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறீங்க. அதனால உங்க பெயர் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ அதெல்லாம் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இதை யார் யாருக்கு எந்தெந்த உதவிகள் வேணுமோ அது கரெக்டான நேரத்துல செய்து கொடுங்க. உதவிகள் செய்து கொடுக்கணுங்கிற முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து அதில் காலதாமதம் நிகழ்த்த வேண்டாம். சரியான நேரத்தில் உதவி செய்தால் தான் அந்த உதவிக்கு உண்டான மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல ஒரு ஆச்சரியமான தகவல், சர்ப்ரைஸான தகவல் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. ஊடகத்துறை மீடியாஸ்லாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. நல்ல உற்சாகமான நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அற்புதமான ஒரு நாள். நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்டிக் கொள்வதற்கு கொஞ்சம் கூடுதல் சிந்தனை தேவை. கடன் கொடுக்கல் வாங்கல நிதானித்து செயல்பட வேண்டுங்க. நல்ல வாய்ப்புகள் தொழில புதிதாக கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சிறிது லாபம் கிடைத்தாலும் அதை பத்திரமா நீங்க பாதுகாத்து கொண்டு பத்திரமா செலவு பண்ணுங்க. கொஞ்சம் கவனமாக செலவுகள் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அலுவலக பணிகளை கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க, வளைந்து கொடுத்து போங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல மதிப்பு மரியாதை உங்களுக்கு கூடும். கரெக்டான நேரத்தில் கரெக்டான நபர்களுக்கு உதவி செய்யுங்க. நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாளுங்க. கொஞ்சம் சிந்தனையின் போக்கில நீங்க கவனம் செலுத்தணும். நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. நல்ல உயர்வான ஒரு நாள், கெத்து கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பதவி உயர்வு வந்து சேரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களை நம்பி சில கூடுதலான பொறுப்புகளை வழங்கும் போது அதை நீங்கள் தட்டி கழிக்காமல் ஏற்றுக்கொண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அதை நினைத்து நீங்கள் சிறப்பாக உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி உங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை அமையுங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படுங்கிறதுனால அதுக்கு முன்கூட்டியே நீங்கள் ப்ரிப்பேராக இருந்துக்கிறது நல்லதுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. பணத்தை கையிருப்பு வைத்துக் கொள்வது நல்லது. பொறுப்புகள் கூடும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்துல ஓரளவு சுமாரான லாபம் கிடைத்தாலும் அதை பத்திரமா பராமரிக்கணுங்க. எந்தெந்த வகையில் செலவு செய்யணுங்கிறத நீங்க கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சிந்தித்து செயல்படுங்கள். குறிப்பா வாக்குறுதிகளை கொடுக்கும்போது யோசித்து நிதானித்து செயல்படுவது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு மனதில் நேர்மறையான பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். கடன் சார்ந்த விஷயங்கள்ல சூழ்நிலை தகுந்த மாதிரி நடந்து கொள்வது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே கடன் வாங்கி திருப்பி தராத நண்பர்களுக்கு மீண்டும் கடன் கொடுக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு நிறைய வகையில் ஆதாயம் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாசிட்டிவான எண்ணங்களோடு செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.